கோபாலகிருஷ்ணன் என்றொரு உதவி இயக்குனர் எம்ஜிஆரின் பல படங்களில் உதவி இயக்குனராக வேலை பார்த்தவர் நல்ல நிலையில் இருந்த அவர் ஒரு கட்டத்தில் நொடிந்து போனார் அவர் குடியிருந்த வாடகை வீட்டிற்கு பல மாதங்கள் வாடகை பாக்கி வைத்திருந்ததால் ஆட்களை அனுப்பி சாமான்களை வெளியே எடுத்து போட்டு வீட்டை பூட்டிவிட்டார் உரிமையாளர் போன கோபாலகிருஷ்ணன் தெருவில் நிர்கதியாய் நின்ற தன் குடும்பத்தினரை நண்பர் ஒருவர் வீட்டில் விட்டுவிட்டு என்ன செய்வது என தெரியாமல் நின்று அவருக்கு எம்ஜிஆர் நினைவு வந்தது பல ஆண்டுகளாக அவரோடு தொடர்பில் இல்லை தன்னை பார்த்தால் அவருக்கு நினைவு இருக்குமா உதவி செய்வாரா என்ற கேள்விகளுடன் அவரை பார்க்கச் சென்றார் வாகினி படப்பிடிப்பு முடிந்து வரும்போது நின்று கொண்டிருந்த பாலகிருஷ்ணனை பார்த்து முகம் மலர்ந்து நலம் விசாரித்தார் அவர் அன்பாக பேசியதை கேட்டு கோபாலகிருஷ்ணன் கண்களில் கண்ணீர் வந்தது அவரிடம் தன் நிலைமையை விளக்கி சொல்ல துடித்து போனார் எம்ஜிஆர் இதை ஏன் முதலில் சொல்லவில்லை என அன்பாக கடிந்து கொண்டார் அவரை கவலைப்படாமல் போ என அனுப்பிவிட்டு உதவியாளர் மூலம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பினார் சில வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து அந்த உதவி இயக்குனர் வாழ்வில் ஒளிவிளக்கு ஏற்றினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர்